அதிமுக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy யின் பிறந்த நாளை முன்னிட்டு குமரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினருமான தளவாய் சுந்தரம் தலைமையில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy யின் எழுபதாவது பிறந்தநாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக குமரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினருமான தளவாய் சுந்தரம் தலைமையில் பல்வேறு பகுதிகளில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட போற்றையடி அருகே உள்ள மனோலய மனநல காப்பகத்தில் உள்ள நூற்றி பத்து முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து இரவு சிற்றுண்டி வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. முன்னதாக மனநல காப்பகத்திற்கு வந்த எம்எல்ஏ தளவாய் சுந்தரத்தை மனோலய மனநல காப்பகத்தின் தலைவர் மணிகண்டன் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சியில் கழக அமைப்பு செயலாளர் பச்சைமால், மாவட்ட கழக அவைத்தலைவர் சேவியர் மனோகரன், தோவாளை ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சாந்தினி பகவதியப்பன், கழக இலக்கிய அணி இணை செயலாளர் சந்துரு, கழக வர்த்தக அணி இணை செயலாளர் ராஜன், மாவட்ட கழக துணை செயலாளர்கள் சுகுமாரன், பார்வதி, அகத்தீஸ்வரம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஜெசீம், மாநகராட்சி கவுன்சிலர் அக்ஷயா கண்ணன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ரஃபீக், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ராஜாராம், நாகர்கோவில் பகுதி கழக செயலாளர்கள் வழக்கறிஞர் ஜெயகோபால், வழக்கறிஞர் முருகேஸ்வரன், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் வைகுண்டமணி, கிழக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் குமரகுரு உட்பட அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.